தினகரன், சங்கமித்திரை ஆகியோரின் காதணி விழா நிகழ்வை முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற கட்சியின் பொதுச் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் தோழர் சிந்தனை செல்வன் அவர்களே, நமது மண்ணின் மைந்தர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் அன்புக்கு பாத்திரமான இன்றைய முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களின் நம்பிக்கைக்கு பாத்திரமான விளையாட்டுத்துறை அமைச்சர் அன்பு இளவல் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பாசத்திற்குரிய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சி வே கணேசன் அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கேற்று அன்பு குழந்தை செல்வங்களை நெஞ்சார வாழ்த்திக் கொண்டிருக்கிற தொழிலதிபர் விருத்தாசலம் அகர்ச்சந்த் சேட்டு அவர்களே, கட்சியின் தலைமை நிலைய செயலாளர் பாலசிங்கம் அவர்களே, மண்டல முன்னாள் மண்டல செயலாளர் இரா கிட்டு அவர்களே, அமைப்பு செயலாளர் அண்ணன் கவிஞர் இளமாறன் அவர்களே, கடலூர் மாநகர துணை மேயர் தம்பி தாமரை செல்வன் அவர்களே, மற்றும் குழந்தை செல்வங்களை வாழ்த்திக் கொண்டிருக்கிற தொழிலதிபர் துபாய் ரவிக்கண்ணன் அவர்களே, தொழிலதிபர் அண்ணன் பி டி ஆர் ராஜன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே பங்கேற்று அன்பு குழந்தை செல்வங்களை வாழ்த்திக் கொண்டிருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்த அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்களே, வாழ்த்தி விடைபெற்று சென்றிருக்கிற அண்ணன் சபா ராஜேந்திரன் அவர்களே, மற்றும் கோ ஐயப்பன், திண்டுக்கல் லியோனி, வக்ஃபு வாரிய தலைவர் அப்துல் ரஹ்மான், கலைமாமணி வேல்முருகன் உள்ளிட்ட பல்வேறு தளங்களில் பணியாற்றிக் கொண்டிருக்கிற தொழில் அதிபர்களே, செந்தில்குமார் அவர்களே, கோபி அவர்களே, சொல்லிட்டோம்.
நமது பகுதியை சார்ந்த மண்டல செயலாளர்கள் சவுதி ராஜ்குமார், அன்பானந்தம், ஒன்றிய நகர பொறுப்பாளர்கள் சந்தேஷ் சந்தோஷ்குமார், ஆனந்தன், வேல்முருகன், ஜான் செங்குட்டுவன், காசி புயல், சஞ்சய் காந்தி, கௌதமன், ஆற்றலரசு, சுப்புஜோதி ஆகிய தோழர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே பங்கேற்று குழந்தைகளை வாழ்த்திக் கொண்டிருக்கிற மாவட்ட செயலாளர்கள் அறிவுடை நம்பி அவர்களே, வேல் பழனியம்மாள் அவர்களே, இரா மதியழகன் அவர்களே, ராமமூர்த்தி அவர்களே, எல் கே மணவாளன் அவர்களே, இங்கு மாநாட்டுக்கு திரண்டிருப்பது போல் பெரும் திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வழக்கம் போல காலத்தாழ்வு நேர்ந்து விட்டது, அதற்காக வருந்துகிறேன். விமானம் பிடித்து திருச்சியில் இருந்து இங்கே வந்து சேர்வதற்கு இவ்வளவு நேரம் எடுத்துக்கொண்டது. வழியிலே ஓரிரு நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்க வேண்டியிருந்தது. வரவேற்பு என்னும் பெயரால் இயக்கத் தோழர்கள் ஆங்காங்கே மறித்து நேரத்தை எடுத்துக்கொண்டார்கள். என்றாலும் கூட இந்த நண்பகல் வேளையை தாண்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நிகழ்வில் அவ்வளவு பேரும் பொறுமையாக காத்திருந்து இந்த நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருப்பது பெரிதும் மகிழ்ச்சி அளிக்கிறது. அடுத்தடுத்து இதனையொட்டி பல நிகழ்ச்சிகளை தோழர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். மாண்புமிகு அமைச்சர் அவர்களின் ஓட்டுநர், ஓட்டுநருடைய தாயார் காலமாகிவிட்ட நிலையில் அவரும் விரைந்து விருத்தாசலம் செல்ல வேண்டும் என்கிற ஒரு நெருக்கடியில் இருக்கிறார். எனவே நான் நேரத்தை எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. தம்பி திராவிடமணி மாவட்ட செயலாளராக பொறுப்பேற்ற நாளிலிருந்து இந்த பகுதியை எப்போதும் சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய ஒரு பகுதியாக மாற்றி அதை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார். ஏராளமான தோழர்கள் ஆங்காங்கே பகுதி வாரியாக இயங்கிக் கொண்டிருந்த நிலையில் அவர்களையெல்லாம் ஒருங்கிணைத்து ஒற்றுமைப்படுத்தி அவ்வளவு பேரையும் வெற்றிகரமாக செயல்படக்கூடிய வகையிலே வழிநடத்தி கொண்டிருக்கிற ஒரு ஆளுமையாக இன்றைக்கு தம்பி திராவிடமணி வளர்ந்திருக்கிறார். அதனுடைய ஒரு வெளிப்பாடுதான் தோழர் சிந்தனை செல்வன் அவர்கள் சொன்னதைப் போல இந்த காதணி விழாவை கூட கட்சியின் மாநாட்டை போல இவ்வளவு சிறப்பாக ஒருங்கிணைத்திருக்கிறார். அந்த வகையிலே அவரை பாராட்ட வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். அவருடைய அன்பு குழந்தைகள் இருவரும் கல்வி செல்வம் உள்ளிட்ட அனைத்து செல்வங்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ்க, நீடூழி வாழ்க என்று நெஞ்சார வாழ்த்துகிறேன். அவருடைய குழந்தைகளை வாழ்த்துகிறேன் என்றால் உங்கள் வீட்டு பிள்ளைகளையும் சேர்த்தே வாழ்த்துகிறேன் என்று நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு உங்களிடையே நான் மிக முக்கியமான செய்தியை சொல்ல வேண்டும் என்றால், வருகிற அக்டோபர் இரண்டு நாம் நடத்தவிருக்கிற மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்த செய்திதான். கள்ளக்குறிச்சி அருகே அல்லது உளுந்தூர்பேட்டை அருகே நாம் இந்த மாநாட்டை நடத்த இருக்கிறோம். அந்த மாநாட்டை ஒட்டி நான் சுற்றுப்பயணம் தொடர்ச்சியாக செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி வரையில் மேற்கொள்ள இருக்கிறேன். கடலூர் மாவட்டத்திற்கு விழுப்புரத்தை மையமாக வைத்து ஒரு மண்டலமாக ஒருங்கிணைக்கிறோம். வருகிற பதினோராம் தேதி மாலை விழுப்புரத்திலே மண்டல ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற உள்ளது. அந்த கூட்டத்தில் நான் அந்த மாநாடு குறித்த விளக்கங்களை உங்களிடையே விரிவாக பேச இருக்கிறேன். ஆகவே அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு நீங்கள் அனைவரும் தவறாமல் வந்து பங்கேற்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் அழைப்பு விடுக்கிறேன். ஏற்கனவே உங்களுக்கு உறுதியளித்தபடி இந்த மாநாடு முடிந்த பிறகு அக்டோபர் நவம்பர் ஆகிய இரண்டு மாதங்களுக்குள்ளாக நிரப்பப்படாத அனைத்து நிர்வாக பொறுப்புகளையும் விரைந்து நிரப்புவோம். அதற்குரிய ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். கடலூர் நான்கு ஐந்து மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. நான்கு மாவட்டங்களாக ஆறு மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்பது தொகுதிகளை மட்டுமே கொண்டிருக்கிற இந்த மாவட்டத்தை ஆறு மாவட்ட செயலாளர்களாக பிரித்து இப்போது வேலை சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த தம்பியாக இருந்தாலும் அண்ணன் நம்முடைய அமைச்சர் கணேசன் அவர்கள் திராவிடமணி செய்யும் ஒவ்வொரு செயலையும் சுட்டிக்காட்டி பாராட்டுவதுண்டு. அவர் இல்லாத நேரங்களில் கூட என்னிடத்தில் உங்களுக்கு ஒரு அருமையான மணி போன்ற தம்பி கிடைத்திருக்கிறான், சிறப்பாக வேலை செய்கிறான் என்று அவர் பலமுறை மனம் திறந்து பாராட்டியிருக்கிறார். திராவிடமணியை பற்றி நான் பேச்சு எடுக்காவிட்டாலும் கூட அண்ணன் அவர்கள் இந்த பகுதியிலே திராவிடமணி எப்படி மக்களை தொடர்பு வைத்துக் கொண்டு தொடர்பிலே இருந்து கொண்டே அணிதிரட்டுகிறார், அரசியல் படுத்துகிறார் என்பதை மகிழ்வோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறார். அந்த பெருந்தன்மை எல்லோருக்கும் வராது. என்னதான் ஒரே சமூகமாக இருந்தாலும் கூட வெவ்வேறு கட்சி என்கிற போது திராவிடமணிக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி பெரிது என்று கருதினால் அண்ணன் கணேசன் அவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தான் முதன்மையானது. அதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆனாலும் கூட நாம் எல்லோரும் இணக்கமாக ஒரு திசை வழியிலே பயணிக்க வேண்டும் என்கிற புரிதலோடு கூட்டணி கட்சிகளும் வளம் பெற வேண்டும், வலிமை பெற வேண்டும் என்று கருதுவது பெருந்தன்மையின் அடையாளம். அப்படிப்பட்ட ஒரு பெருந்தன்மையோடு தான் தம்பி வீர திராவிடமணி அவர்களை அண்ணன் அவர்கள் அவ்வப்போது பாராட்டுவதுண்டு. இதை நான் வெளிப்படையாக சொல்வதற்கு காரணம், இவ்வளவு நேரம் இந்த நிகழ்விலே அண்ணன் கணேசன் அவர்கள் காத்திருக்கிறார். வந்தவுடன் வாழ்த்து சொல்லிவிட்டு விடைபெற்றுவிட முடியும். அவருக்கும் ஏராளமான பணிகள் உண்டு. எனக்காக காத்திருந்தார் என்பதை விட திராவிடமணியின் அணுகுமுறைகளுக்காகவும் அவர் இங்கே காத்திருக்கிறார் என்பதுதான் உண்மை. அந்த வகையிலே அனைத்து தரப்பாரின் அன்பையும் நன் மதிப்பையும் பெற்றிருக்கிற தம்பி திராவிடமணிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அவருடைய குழந்தை செல்வங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். பதினோராம் தேதி மாலை விழுப்புரத்திலே சந்திப்போம். அக்டோபர் இரண்டு மகளிர் மாநாட்டில் சந்திப்போம் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
குழந்தை ஏன் அவசரப்படுறீங்க? குழந்தை இருக்காங்களா?